ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து அருந்த பழசான வீடியோ, ரொம்ப பழசுனே வச்சுக்கலாம்.
அதான் அன்னைக்கெல்லாம ஒரு லைட்
அந்த கோழி குஞ்செல்லாம் இருந்தது எப்போது, அது பின்னாடி கத்திட்டு இருக்குதுங்க. வீடியோ எடிட் பண்ணும்போது தான் தெரியுது.
ஆரஞ்சு தானே வேணும், வாங்கிக்கலாம்.
தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போனதுங்க. சந்தைக்கு போகல, அதனால் காய் வாங்கிட்டு வச்சு காரில் திருப்பூர்லாம் சுற்றுச்சு இந்த காயெல்லாம்.
காய் இந்த காய் எது எடுத்தீங்க?
நம்மளுக்கு தக்காளி இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. தக்காளி, உருளைக்கிழங்கு, எண்ணெய் இது மட்டும் இருந்துட்டால் ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நிஜமாங்க தக்காளியெல்லாம் நானும் செடி வச்சு பார்த்தேன், ஒரு பத்து பழம் கூட பொறிக்க முடியல. அப்போ எத்தனை கஷ்டப்பட்டு அதுக்கு எத்தனை மருந்து அடித்து அதெல்லாம் வரும்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சந்தைக்கு போகலை அப்படின்னுங்காட்டி சரி ஸ்கூலுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணும்ல, அதனால் காயெல்லாம் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பாப்பாவை வண்டியில் கூட்டிகிட்டு அஸ்வதி போகிறக்கு முன்னாடி ஒரு வண்டி கடை இருந்துச்சு. அந்த வண்டி கடையில் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அஸ்வதி போனோம். அஸ்வதியில் துணி எடுத்தப்போ சொல்லியிருந்தேன் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அது போட்டு பார்த்ததுக்கப்புறம் இந்த நான் போட்டுக்க சுடிதாரும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு எடுத்ததாங்க. நைட்டி வர மறந்துட்டேன், சாரி. நான் போட்டிருந்த நைட்டி எல்லாமே இரநூத்தி இருபதுலேருந்து தங்கச்சியும் அண்ணியும் போனப்போ, அண்ணியெல்லாம் இல்லை சௌந்தரி போனப்போ முந்நூறுரூவா பண்ணிட்டாங்களாமா. எல்லாமே இரநூத்தி இருபது ரூபாயில இருந்தது முந்நூறுரூவா பண்ணிட்டாங்களாமா. இந்த துணி அணு போடுறதே இல்லைங்க. ஆனால் ரக்ஷா போடுறா, சும்மா பெரிய மனுஷி மாதிரி தெரியுறா. அவங்க அப்பா அது கையில் வச்சுருக்காரு பாருங்க, அதுதான் அதுதான் போட்டிருக்காங்க. இது வந்து துணி எடுக்க போனப்போ துணி எது எடுக்கிறோம் என்ன ஏதுன்னே சொல்லியிருக்க மாட்டேன் நான்.
லெகிங்ஸ் லெகிங்ஸ்
எடுத்தும் காமிக்கல. ஒரு செட் பாப்பா வச்சுருப்பா பாருங்க, அதுதான் பர்த்டேக்கு எடுத்ததுன்னு நினைக்கிறேன்.
எடு விரிச்சு பாரு பார்க்கலாம்.
பர்த்டேக்கு போட்டா, பிறந்த நாளுக்கு போட்ட துணி அது வச்சுருப்பா பாருங்க.
பன்னெண்டு வருஷம் தான் போட்டிருக்குது பாருப்பா.
லெகிங்ஸ் எடுக்கலான்னு எடுத்தாங்க சின்ன மேடம், அது நல்லா இல்லைன்னு வச்சுட்டாங்க.
இது லெகிங்ஸ் இல்லை, பனியன் பேண்ட் மாதிரி இருக்குது.
நான் எடுத்ததெல்லாம் அவங்க அப்பா வேணாட்டாங்க.
அந்த ரெண்டும் தான் எடுத்து வச்சிருக்கியா சாமி?
இது ரெண்டும் தான் எடுத்தாங்க.
இது கால் பிடிச்ச மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கு. இது தொலை தொலைன்னு இருக்குது, அது தொலை தொலைன்னு இருக்குது.
இது கன்ஃபார்ம் ஆகுன்னு தெரில. நாங்கள் எடுத்து வச்சோம், அவங்க அப்பா வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவார் போட்டு பார்த்ததுக்கப்புறம். ஒரு மணி நேரம் உள்ளேயே நின்னுங்க.
என்ன சொல்கிறது, லூசு லூசுங்கிறது நான் தான். கட்டியாச்சு, கொண்டு வந்து கட்டி எவ்வளோ நேரம் ஆச்சு? என்ன சொல்கிறது, என்ன கட்டியாச்சு. கட்டிட்டு போய் ரெண்டு செம்ம பிள்ளை எடுத்தாச்சு. இன்ன வரைக்கும் எனக்கு இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல. பிள்ளை கொண்டு வந்து போட்டேன். போடும்போது ஒரு அரிய வகை காட்சி. அதை பார்த்தோன்னே எனக்கே ஷாக் ஆகிட்டேன். இது நிஜமா நம்ம கண்ணு தானா, இது நல்லா தான் பார்க்குதா அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ பக்கத்தில் இருக்குதுன்னு பாருங்க. தட்டு போட்டதுக்கப்புறம் தான் தெரியுது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அங்கே ஒன்று. எவ்வளோ க்ளோஸில் இங்கே கட்டிட்டு இப்படி வந்து இப்படி எங்கேயோ போயிட்டேன். அது நல்லா தெரியல. காலு இந்த இடத்துல வச்சு இந்த இடத்துல வச்சு இப்படி தட்டு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்க்குறேன் என்னமோ இருக்குதேடா அப்படின்னு சொல்லிட்டு.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எதுவுமே பறந்ததாக பார்க்குறதே கிடையாது. நல்லா இருக்கான்னு பார்ப்போம். ஐயய்யே, ஊத்தையாட்டு இருக்குது. ஊத்த ஊத்தையா நல்லதா? நல்லா தான் இருக்குதாட்டு இருக்குது. ஆனால் ஊத்த மாதிரி ஊத்தைங்கோ. ஏன்னா அழுகி போச்சா என்னன்னு தெரில. நேற்று வரல, அதனால வீணாக போச்சாட்டுக்குது. எல்லாமே அழுகி போச்சுங்கோ. ச்சே, நல்லா கேளானாட்டிருக்குது, வீணாக போச்சு. பைத்தியம் பைத்தியம். இந்த பக்கம் வந்திருந்தா தெரியும். நான் நல்லா தான் நினச்சி வீடியோ எடுத்தெல்லாம் வீணாக போனது. மூணு வீணாக போச்சு. நே தேடிட்டு இருந்தாங்க, எங்கே தேடினாங்கன்னு தெரில. அத்தை விட்டுட்டாங்க போல. மூணுமே மொட்டை. ச்சே, லூசு. சும்மாவே இடி இடிக்குதுங்கோ. இன்னைக்கு இன்னும் பயங்கரமாக வரும்னு நினைக்கிறேன். நம்ம ஆடு குடிச்சிட்டு வரக்குள்ளேயே மழை வந்துட மாட்டிருக்குது. சண்டை நடக்குது, சண்டை. இப்போ காதை மட்டும் பாருங்களேன் எப்படி என்ன வச்சுருக்காங்க. சிச்சுக்குட்டி வர்ற இரு, அம்மா பிடிச்சிட்டு வரேன். உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறேன். நானே இப்போ தான் பார்த்தேன். நானா பாப்பா இருக்குன்னு நினச்சேன். பாப்பா இல்லை, பாப்பாவோட முட்டை இருக்கு. தெரியுதா? ம், மூணு இருக்குங்க. எப்போ பொரிக்குன்னு தெரில, பார்க்கலாம். அவங்க அம்மா இங்கே எங்கேயாவது தான் இருக்கும். இல்லை, இதெல்லாம் இங்கே தான் அடுத்தது கை வைக்க போகிறேன் அப்படின்னு நினச்சேன். நல்ல வேளை பார்த்து அந்த கூட்டை. இனி கை வைக்க மாட்டேன். நீ இன்சைடு எங்கேயாவது போயிட வேண்டியதுதான். இங்கெல்லாம் வெட்டினேன், அவ்வளோ நாள் பார்க்கவே இல்லைங்க. இதுதான் ரொம்ப பெருசாக இருக்குது. இதை வெட்டலாம்னு நினச்சேன் நிஜமாலுமே.
பாப்பா இதை பார்த்துட்டு கேட்குறாளுங்க, சோளத்தட்டு என்னம்மா இத்துணூண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் வளர்ந்ததை பார்க்குறக்கு பார்த்ததுக்கு இதெல்லாம் குட்டியாக தெரிகிற மாதிரி இருக்குது. இப்போல்லாம் அந்த பக்கம் என்ன நடக்குதுன்னே தெரியறதில்ல, அந்தளவுக்கு வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
குட்டி தங்கத்தை ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் சோளக்காட்டுக்குள்ளே விட்டுட்டு வந்துடலாம். வீட்டுக்குள்ள நீ எல்லாம் கக்கா போய் வச்சாங்கன்னா அதனால் வளர்ந்துட்டாங்க. சோளக்கா சோளக்காட்டுக்குள்ளே விட்டுட்டோம்னா ஜம்முன்னு மேய்ஞ்சிட்டு வந்துடுவாங்க நம்பிக்கையோட குழந்தைங்க ரெண்டு பேர்த்தையும் சோளக்காட்டுக்கு தத்து கொடுத்துட்டு போகிறேன். ஏன் சோளக்காடு அப்படின்னா ஏதாவது வந்தாலும் பதுங்கிக்கலாம், பெரிய கோழி சேவல்கிட்டேருந்து தப்பிச்சுக்கலாம். ஏன்னா அவங்க கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாங்க. பாப்போம், விட்டால் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர்த்துக்கு ரெக்க முளைக்கு போகுது. பாப்போமா? ம், ஓடுங்க.
அடேங்கப்பா, வந்தோடனே வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் ரெண்டு பேரும் வீடு வந்து சேருங்க சாமிங்களா. நான் போனால் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரில. அங்கே பாருங்க அவளை ஓடி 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 பிடிக்குது. ரக்கரி எங்கேயாவது ஒன்று ஒன்று தாங்க இருக்குது, இருந்தால் பரவாயில்ல பொறிக்கலாம். சரி போட்டும், நம்ம அப்புறமா வந்து பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. சோளக்காடு அடர்த்தியாக இருக்குன்னு பார்த்தா ஏதாவது வந்து பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குமா? ஒளிஞ்சுக்குவாங்களா? சரி ஏதோ நடக்கட்டும், அவங்க தலையில் ஒன்று எழுதியிருக்கும், அது மாதிரி நடக்கும். பெரியவளை வாத்தான்னா ஓடுவா. இங்கே இருந்தால் கம்முனே இருக்கிறது இல்லைங்க, அத்தை காலுக்குள்ளே காலுக்குள்ளே போயிடுறாங்க. போனால் அப்புறம் அத்தை துப்புக்கு தான். அதனால் நம்ம காலுக்குள்ளேயே தெரியாமல் வந்துட்டா போச்சுல. இப்போ கம்முன்னு அங்கே நிற்கிது, நீ எவ்வளோ நேரம் நிற்கும்? இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நினைவு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு புதுசு அப்படிங்கிறதுனால ஓடி போயிட்டாங்க, சாப்பிட்ருக்காங்க எதையோ. அப்புறம் காணான்னு என்னை தேடும் போது யாராவது வந்து பிடிச்சிட்டு போகாமல் இருந்தால் சரி, நான் தப்பிச்சுக்குவேன் பிள்ளைகிட்ட இருந்து. இல்லைன்னா அவள் என்னை செஞ்சிருவா, அந்த அளவுக்கு அவள் என் மேலே காண்டாயிருவா. கத்த ஆரம்பிச்சிருச்சு.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கோழி குஞ்சு கொண்டு போய் அங்கே உள்ளே விட்டு அது அப்போ எடுத்ததுங்க. இப்போதைக்கு அது வருத்தமாக இருக்குது, அப்போ எடுத்த வீடியோ. சரி என்ன பண்ணுற முடியும், அதனால் தலையெழுத்து. Thank you, thanks for வாட்சிங்.